News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், ஒரு வழியாக சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தவெகவுக்கு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. அவங்க கேட்ட மாதிரியே சிபிஐக்கு மாற்றி விட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த தீர்ப்பு எப்படி போகும்? இது தாவேகாவினோட முதல் வெற்றியா சார்?
தவெகவினர் வந்து இதை வந்து முதல் வெற்றியாகவே சொல்லலை. அவங்க கேட்டது வந்து ப்ரேயர் வந்து அவங்களுக்கு வந்து இந்த அஸ்ரா கார்க் தலைமையிலான இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. மாநில அரசோட விசாரணை வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. உடனே அவங்க கேட்ட டிமாண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையிலான விசாரணை. சிபிஐ விசாரணைன்றது வந்து அவங்க நாங்கள் கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் இப்போது தீர்ப்பு வந்து சிபிஐ விசாரணை, அவங்க கேட்காத சிபிஐ விசாரணை ப்ளஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அவர் தலைமையிலான ஒரு விசாரணை, ரெண்டுத்தையுமே சேர்த்து அவங்க கேட்டிருக்காங்க. அஜய் ரஸ்தோகி அப்படின்ற அந்த சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி தலைமையிலான விசாரணை. அவர் வந்து ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸரை வச்சுருக்கலாமா. அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடாதான், ஆனால் தமிழ்நாட்டில் வேலை செஞ்சவங்களாக இருக்கணுமா. கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு வெளியே போனவங்க தமிழ்நாட்டை பற்றி தெரிஞ்சவங்களாக இருக்கணுமா, அவங்கள வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு வந்ததே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டென்த்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் ஆகணும். ஆனால் ஸ்கூலில் நடத்துகிற ஆஃப் இயர்லியில் பாஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தானே தவிர இது ஒரு நிரந்தரமான தீர்ப்பே கிடையாது. இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து செந்தில்குமார்ன்ற ஜட்ஜை வந்து அவர் சொன்ன சில அப்சர்வேஷன்ஸு, அவர் வழக்கை எடுத்துக்கிட்ட விதம், மதுரையில் வந்து கேஸ் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது டிவிஷன் பெஞ்சில் சிபிஐ சம்மந்தமான கேஸ் நடக்கும்போது இவர் வந்து கூட்ட கூட்டங்களுக்கு எப்படி வழிகாட்டுதல் நெறி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வழக்கை எடுத்து அதில் வந்து நாற்பத்தி ஓரு பேர் வந்து இறந்து போகிறத வந்து நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது அப்படின்றத அப்சர்வ் பண்ணி Vijay-க்கு வந்து தலைமை பண்புகளே இல்லை, தலைமை பண்புகளுக்குரிய தன்மையோடு அவர் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து விமர்சனங்களை பாஸ் பண்ணி அதோட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தலைமையில் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அந்த வழக்குகள்லாம் விசாரிச்சுட்டு இருந்தார். அப்போ இவங்க வந்து சிபிஐ என்கொயரியே இவங்க கேட்கல. இவங்க கேட்டது வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையிலான ஒரு விசாரணை வேணும் அப்படின்றது தான் இவங்களோட இருந்தது. Vijay-யோட டிமாண்ட் வந்து தொடர்ந்து மாறிக்கினே இருந்தது. முதல் முதல்ல இன்சிடெண்ட்டு ஆகி அவர் வந்த உடனே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாமல், யாரையும் மீட் பண்ணாமல் சென்னைக்கு ஓடி வந்தோடனே அவர் வந்து வழக்கறிஞர்களை பார்த்தார். வழக்கறிஞர்களை பார்த்த உடனே அங்கேருந்து லீக் ஆன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சிபிஐ என்கொயரி வேணும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆச்சு. அதுக்கப்புறம் மதுரை கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்து போகும்போது வந்து தவெக வந்து தன்னுடைய வழக்கறிஞரை அனுப்பவே இல்லை. அறிவழகன்றவர் வந்து சிபிஐ விசாரணை சம்மந்தமாக பெட்டிஷனை வந்து மதுரை ஹைகோர்ட்டில் அவர் தாக்கல் பண்ணவே இல்லை. அதில் வந்து ஜிஎஸ் மணி அப்படின்றவர் தான் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து அவர் பாஜகக்காரர், அவர் தாக்கல் பண்ண பெட்டிஷனை வச்சு தான் வந்து சிபிஐ என்கொயரி தர முடியாது, மாநில அரசு வந்து நல்ல ரீதியில் என்கொயரி பண்ணிகிட்ருக்கு, சிபிஐ என்கொயரி தர முடியாது அப்படின்னு அங்கே தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இங்கே வந்து செந்தில்குமார்னு ஒரு ஜட்ஜு அவரே விசாரணையை கையில் எடுத்து அவர் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து கான்ஸ்டியூட் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணார். அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் எஸ் எஸ்பிஸு, ஒரு I G, north zone I G Asra Garg தலைமையில் அந்த இதை போட்டு அதை கொண்டு வந்தாங்க. அது முதல்லேருந்தே இவங்க வந்து இந்த விஷயத்தில் தெளிவாகவே இல்லை, சுத்தமாக தெளிவாக இல்லை. அன்றைக்கி வந்து இவர் கோபாலகிருஷ்ணன் நாராயணன், அரியமா சுந்தரம் இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்பியர் ஆயிருந்தாங்க. தவெக சார்பில் அவங்க தான் பேசினாங்க. அப்போ அவங்க பேசும்போது வந்து ஆசிட் ஊற்றுனாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க, அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் சரியான நேரத்துக்கு தான் வந்தோம், போலீஸ் தான் வந்து எங்களை வந்து அங்கேருந்து போக சொல்லிச்சு அப்படின்லாம் அவங்க வந்து கதை கதையாக சொன்னாங்க. ஆனால் அந்த கதைக்கு எதுக்கும் எவிடன்ஸே இல்லை. வேறஸ் வந்து இங்கே வெளியில் அந்த கேஸ் நடக்கும்போதே வெளியில் வந்து நாங்கள் மனு போடவே இல்லைன்னு ரெண்டு பேர் முன் வந்தாங்க. நாங்கள் மனு போடவே இல்லை, எனக்கும் என் புருஷனுக்கும் எட்டு எட்டு வருஷமாக தகராறு, அவன் வந்து என் குழந்தைய பார்க்கவே இல்லை, என் குழந்தை ரித்திக் செத்து போனதை ஒட்டி இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுப்பேன்னு விஜய் அனௌன்ஸ் பண்ணதை ஒட்டி அவன் வர்றான், அவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அந்த ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி இறந்து போன மனைவியை இழந்த ஒருத்தர் வந்து என் மனைவியை இழந்து போனாங்க இறந்து போனாங்க, நான் சிபிஐ என்கொயரி கேட்டு கேஸ் போடல, இவரும் சிபிஐ என்கொயரி கேட்டு கேஸ் போட்டாங்க, ரெண்டும் இல்லைன்னு. மூணாவது பிரபாகரன் ஒருத்தர், அவர் இப்போ பல்ட்டி அடிச்சிட்டாரு, நான் அப்படிலாம் பண்ணலை, என்னை வந்து மிரட்டி வந்து நான் சிபிஐ என்கொயரி கேட்டதா போட்ட பெட்டிஷனை வந்து நான் வாபஸ் வாங்கிட்டு தான் சொல்ல சொல்கிறாங்கன்னு இப்போ அவர் மூணாவது தடவையாக பல்ட்டி அடிக்கிறார். இந்த மூணு பேருமே பிரச்சனைக்குரிய ஆட்கள். இதை வந்து சைட் பை சைடு வந்து இந்த நியூஸ் வந்து பிரேக் ஆகிட்டே இருக்குது. பிரேக் ஆகிட்டே இருக்கும்போது இதை வந்து ஒரு பெட்டிஷனாக வந்து அரசு தரப்பு வந்து முன்வைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அவங்க முன்வைக்கவே இல்லை, டோட்டலாக அவங்க முன்வைக்கவே இல்லை, விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் போய் அதை மென்ஷன் பண்ணி முன்வைக்கிறாங்க. முன்வைக்கும்போது அப்படியா, அதையும் நீங்கள் சிபிஐ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த கேஸ் இன்னும் முடியல, இந்த கேஸை வந்து இந்த கேஸில் எந்த மனுவையும் நான் டிஸ்மிஸ் பண்ணலை, இவ சிபிஐ என்கொயரின்னு கேட்ட இந்த பெட்டிஷனை மட்டும் நான் அலோவ் பண்ணியிருக்கேன், சிபிஐ என்கொயரி நடக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஜட்ஜு ரிட்டை retired judge, supreme court judge தலைமையில் நாங்கள் வந்து ஒரு விசாரணை கமிஷனை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் யாருக்கும் வெற்றி தோல்வியே கிடையாது, ரைட்டா? இது ஒரு இடைக்கால தீர்ப்பு, ஒரு இன்டரிம் ஜட்ஜ்மெண்ட், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சார், தவெக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க குழு தான் வந்து விசாரிக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது சிபிஐ கைக்கு மாற்றப்பட்டிருக்கே சார், அது எப்படி போகும்?
அதுதான் பெரிய ஆச்சரியம். இப்போது சிபிஐ கைக்கு போயிருக்குன்னா அஸ்ரா கார்க்கு தலைமையில் அமைந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட அதிகாரத்தை சிபிஐ வந்து கையில் எடுத்துக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட எஃப்ஐஆர் இருக்கு இல்லையா, அதில் வந்து வந்து ஏ ஒன் வந்து அந்த மாவட்ட செயலாளர், ஏ டூ வந்து புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீ வந்து நிர்மல்குமார்னு போட்டிருக்காங்க. அவங்க Vijay-யை சேர்க்கலை அந்த எஃப்ஐஆரில், Vijay-யை சேர்க்கலை. அந்த எஃப்ஐஆர் அப்படியே இருக்குது. அங்கே அதில் போட்ட ஏ டூ ஏ த்ரீயும் மாறல, ரைட்டா? இப்போ அந்த சிபிஐ என்கொயரி போட்டால் கூட A two Pussy Anand, A three வந்து நிர்மல்குமார்ன்றது பொசிஷன் மாறல. ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ நாள் பண்ண இன்வெஸ்டிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த விஷயம் வந்து அவங்க போ லோக்கல் போலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அஸ்ரா கார்க்கு தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பண்ணுறாங்க. இந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே மாறல, அது அப்படியே அன்சேஞ்சாக தான் இருக்குது. அதை பற்றி எந்த கிரிட்டிசிசத்தையும் சுப்ரீம் கோர்ட்டு பண்ணலை. அவங்க தவறாக பண்ணுறாங்க, மோசமாக பண்ணுறாங்க அப்படின்றது பண்ணவே இல்லை. பொதுவாக வந்து எப்படி சிபிஐக்கு ஒரு கேஸ் போகும்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும். அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுற இன்வெஸ்டிகேஷனில் தப்பும் தவறுமா இப்போ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பார், அவருக்கு எதிராக வந்து இவங்க ஏதாவது ஒன்று குக்கப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க போலீஸ். அப்போ தான் வந்து சிபிஐக்கு அந்த கேஸ் வந்து போகும். அந்த மாதிரி போகிறது தான். இப்போ மைக்கேல்பட்டியில் ஒரு பொண்ணு மதம் மாற வந்து அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து மைக்கேல்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து மதம் மாற, கிறிஸ்துவ மதத்துக்கு மாற சொல்லி அந்த டீச்சர்ஸ் எல்லாம் ப்ரெஷரைஸ் பண்ணாங்க. அது சம்மந்தமாக வழக்கு விசாரணை நடந்திருந்தது. அது வந்து இங்கே வந்து ஒழுங்காக நடக்காது, அது சிபிஐக்கு போகணுன்னு சொல்லிட்டு பிஜேபி அண்ணாமலை வந்து அதை வந்து சிபிஐக்கு கொண்டு போனார். கடைசியில் சிபிஐ ஃபைல் பண்ண சார்ஜ் ஷீட்டில் என்ன வந்துன்னா, அந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து அது தற்கொலைக்கு போன பொண்ணு. அந்த பொண்ணு வந்து எந்த விதத்துலேயும் அந்த பொண்ணை வந்து அங்கே இருந்த சிஸ்டர்ஸோ நன்ஸோ டீச்சர்ஸோ யாரோ மதம் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணவே இல்லைன்னு சொல்லி அந்த சார்ஜ் ஷீட்டில் சிபிஐ வந்து ஃபைல் பண்ணிச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சிபிஐக்கு போச்சு, ரைட்டுங்களா? அதே மாதிரி பொள்ளாச்சி கேஸு சிபிஐ சிபிஐக்கு போச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட கேஸ் வந்து சிபிஐக்கு போயிடுச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து அஜித்ன்றவரை வந்து காவல் கஸ்டடியில் அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு கேஸை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து பழி வந்து எங்கள் போலீஸ் மேலே இருக்குது, சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினே வந்து சிபிஐக்கு அந்த கேஸை கொடுத்தாரு. அப்போது ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டம் நடந்த உடனே நீங்கள் வந்து சிபிஐக்கு ஏன் அந்த கேஸை கொடுக்குறீங்க, சிபிஐக்கு கே கேஸை கொடுத்தா நாலஞ்சு வருஷம் ஆகும், அப்போ அந்த கேஸை பெண்டிங் போடுறீங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். Vijay பேசும்போது என்ன சொல்கிறாரு, சிபிஐன்றது வந்து BJP RSS கைப்பாவை தான் சிபிஐ, நீங்கள் ஏன் சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு அங்கே போய் ஒளியிறீங்க, ஏன் சாரி சொல்கிறீங்க, எங்களுக்கு சாரி வேணாம் நீதி வேணும் அப்படின்னு பேசினது யார்? நடிகர் Vijay. இப்போ அவர் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கை சிபிஐக்கு போயிருக்கு. அப்போ அதில் என்ன வெற்றி இருக்கும், என்ன தோல்வி இருக்கும்? இப்போ சிபிஐ வந்து RSS BJP கையில் இருக்கிற கைப்பாவை இல்லையா? இல்லை இப்போ வந்து Vijay வந்து RSS BJP கைப்பாவைக்கு போவ தயாராகி கைப்பாவை ஆவதற்கு தயாராகிட்டாரா Vijay அப்படின்ற கேள்வி தான் இப்போ எழுது.
சார், இப்போ பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க ஓரிரு பேர் வந்து கேஸை திருப்பி வாபஸ் வாங்குறாங்க, சைன் வந்து ஃபோர்ஸ் பண்ணி போட வச்சாங்க, அந்த மாதிரியான இது சொன்னீங்க. ஸோ இது இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ கேஸில் போய் பாதிக்காதா சார்?
கண்டிப்பாக அது இப்போது கொரியா வந்து வில்சன்ற ஒரு லாயர், Tamil Nadu கவர்மெண்ட் லாயர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஜட்ஜ்மெண்ட் இடைக்கால தீர்ப்பே வந்து சரியில்லை அப்படின்றது தமிழக அரசோட ஆர்கியூமெண்ட் இருக்குது. நீங்கள் சிபிஐக்கு கொடுத்தது தப்புன்றது தமிழக அரசோட ஆர்கியூமெண்ட்டு. ஏன்னா எஸ்ஐடி அப்படின்றது வந்து Tamil Nadu அரசு போலீஸு செய்கிற விசாரணை சரியில்லைன்னு சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்தது தான் S I T, special investigation team, Asra Garg தலைமையில். அப்போது எஸ்ஐடி சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சிபிஐக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தலைமையில் வந்து நீங்கள் ஒரு எஸ்ஐடியை போடுறீங்க. ஒரு எஸ்ஐடிக்கு பதில் இன்னொரு எஸ்ஐடி போ போடுறீங்க. அவங்க போட்ட எஸ்ஐடி எந்த விதத்தில் ஃபால்ட்டுன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே, ஏதாவது சொல்லணும் இல்லையா? இப்போ அஸ்ரா கார்க்குன்றவர் சிபிஐயில் வேலை செஞ்ச ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் சிபிஐயில் அதிகாரியாக இருக்காங்க, அவரும் ஐபிஎஸ் தான். இப்போ விசாரிக்க போகிறவங்களும் ஐபிஎஸ் தான். ஒன்றும் தனியாக வந்து அதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் படிச்சுட்டு வரல.
ஜெயலலிதா சொன்ன மாதிரி ரெண்டு கொம்பும் முளைக்கல சிபிஐனா. எல்லாமே ஒரே ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான், ஒரே அரெஸ்டிங் பவர் தான், ஒரே போலீசிங் போலீஸ் ஆக்டில் தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. இவங்க வந்து டெல்லி போலீஸ் ஆக்ட், டெல்லி மாநிலத்துக்குரிய போலீஸ் ஆக்டில் வர்றது தான் சிபிஐ. இவங்களுடைய அதிகாரம் வந்து டெல்லி போலீஸ் ஆக்டில் வரும், இவங்களது வந்து தமிழ்நாடு போலீஸ் ஆக்டில் வரும். தமிழ்நாடு போலீஸ் கடைபிடிக்கக்கூடிய நடைமுறைகளை தான் இவங்க வந்து கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இது ரெண்டும் தான் வித்தியாசம், ரைட்டுங்களா? அப்போது இதில் என்ன வித்தியாசம் வரப்போகுது? இப்போது இப்போ மனு கொடுத்தவங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சு மனு கொடுக்கல, என் புருஷனே கிடையாது, எட்டு வருஷம் ஆயிடுச்சு, நான் அவன் புருஷன் இல்லைன்னு சொல்லி கைம்பெண் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாமல் என் புள்ள செத்ததுக்காக அவன் போய் சிபிஐ என்கொயரி கேட்டு கேஸ் கொடுக்குறான், என் பொண்டாட்டி செத்ததுக்காக என் பேரில் இன்னொருத்தர் வந்து கேஸ் கொடுக்குறாங்க, அரசாங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்க வந்து சிபிஐ என்கொயரிக்கு நான் மனு போட்டதா கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஜுடிஷியல் சிஸ்டத்துலேயும் நீதித்துறையிலையும் போலீஸ்லேயும் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே கம்ப்ளைனண்ட் யார், அந்த கம்ப்ளைண்ட் உண்மையா? நீங்கள் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நீங்கள் யார், உங்களுக்கும் அந்த சம்பவத்துக்கும் என்ன சம்மந்தம், அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க, ரைட்டா? சில கொலை நடக்கும், கொலை நடக்கும்போது இவர் அங்கே இல்லைன்னா பரவாயில்ல, இவரும் அந்த இடத்துலையே ப்ரெசண்ட்டாக இருந்தாருன்னா நீ என்ன பண்ண, நீ அந்த கொலையை பார்த்தியா, அந்த கொலை செஞ்சவனுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை, இல்லை அந்த கொலை செய்கிற முய கொலை செய்கிற விஷயத்தை நீ வந்து தடுத்தியா இல்லையா, இவ்வளோ கேள்வி இருக்குது. அப்போது ஒரு உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை வேணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறவங்க யார், அவங்க வந்து வில்லிங்காக கம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி வந்து தீர்ப்பு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க காலைல பத்தரை மணிக்கு, பத்தரை மணிக்கு மென்ஷன் பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க போலின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் வந்து அந்த மூடில் அந்த மூடுலேயே அவங்க வந்து அந்த ஆர்டரை படிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வந்து சிபிஐ என்கொயரி போடுறோம், மக்களுடைய நலனுக்காக மக்கள் மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அக்கறை, அதனால் சிபிஐ என்கொயரி போடுறோம், அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜி தலைமையில் எஸ்ஐடி போடுறோம், ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸரை போடுறோம், இவங்கெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னு கடகட கடன்னு தீர்ப்பை படிச்சுட்டு அந்த எஸ்ஐடி போட்ட ஜட்ஜு வந்து ஜட்ஜு வந்து எப்படி அந்த கேஸை வந்து தானே முன் வந்து விசாரித்தார், மதுரை கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கேஸை வந்து எப்படி அவர் வந்து விசாரித்தார், அவருக்கு என்ன அதிகாரத்தில் ரெஜிஸ்ட்ரார் வந்து இந்த கேஸை அவர் கையில் கொடுத்தாரு, அதை பற்றி சென்னை ஹைகோர்ட் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை படித்து முடிச்சுடுறாங்க. இவ்வளோதான் தீர்ப்பு. ஸோ தீர்ப்பை படித்து முடித்த உடனே அதுக்கப்புறம் இந்த கொரி அப்பவுமே எழுப்புறாங்க. எழுப்பினோடனே இந்த கொரி பற்றி நீங்கள் சிபிஐ கிட்ட புகார் பண்ணுங்கள், நாங்களும் இதை விசாரிக்கிறோம், இந்த வழக்கு வந்து இப்போது முடியல, இந்த வழக்கில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை மாதம் மாதம் சிபிஐ வந்து இந்த கோர்ட்டில் சொல்லணும், ரைட்டா, என்ன டெவலப்மெண்ட்டுன்றதை சொல்லணும். இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்ணுறோம் இல்லைங்களா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையில், அவங்க வந்து இதை மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க கோர்ட்டு. இதில் வந்து இப்போது உள்ளபடியே அடிப்படையே ஆடி போயிடுச்சு இந்த கேஸில். யார் சிபிஐ என்கொயரி கேட்டாங்களோ அதுவே போலின்னும் பொழுது அடிப்படையாக கம்ப்ளைனண்ட்டே யாருன்னு தெரியாமல், புகார்தாரரே யாருன்னு தெரியாமல் ஒரு தீர்ப்பு கொடுப்பது என்பது எந்த விதத்தில் அந்த தீர்ப்பு சரியாக இருக்கும்? எப்படி வந்து அது நிற்கும்? டியூ கோர்ஸில் அது நிற்காது. மகேஸ்வரி ஆஞ்சரையா இந்த ப இவங்க வந்து தொடர்ந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கிட்னிக்கு எஸ்ஐடி போட்டாங்க, எஸ்ஐடி தப்புன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் போச்சு, அதுக்கு எதிராக தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் கேஸில் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு, ரெண்டு. இப்போ இது மூணாவது தீர்ப்பு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாகவே இவங்க வந்து நீதிபதிகள் வந்து தீர்ப்பு அளிச்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. மூணாவது கேஸு. அதோட ஒரு நடுவில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன இது தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக இவ்வளோ கேஸ் வருது, இத்தனை கேஸுகள் வருது அப்படின்ற மாதிரி ஒரு அப்சர்வேஷனையும் கொடுத்துட்டு இவங்க தீர்ப்பளிக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த விதத்திலும் பொருத்தமான சரியான தீர்ப்பு அல்ல.
சார், தீர்ப்புலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் சரி ஏடிஎம்கேவும் சரி தவெகவோட கூட்டணி இணையறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இது சிபிஐ விசாரணைக்கு மாறினதுனால இவங்க மூணு பேர் கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிறைய இருக்குது. அதாவது அதை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஆந்திராவில் ஒரு நடிகர் பவன் கல்யாண், அவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் விஜய்க்கு. விஜய் வந்து சிரஞ்சீவியும் கட்சி ஆரம்பித்தார், அவரோட சொந்தக்காரர் தான் சிரஞ்சீவி. அவர் வந்து காணாமல் போனார், நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக துணை முதல்வராக இன்றைக்கி ஆந்திராவில் இருக்கேன். அதுக்கு காரணம் வந்து நான் வந்து சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியில் நானும் இணைஞ்சு நின்னதுனால தான் இன்றைக்கி நான் வந்து துணை முதல்வராக இருக்கேன். அதே மாதிரி நீ வந்து சிரஞ்சீவி வந்து நான் தான் சிஎம்னு சொன்னார், அதனால் அவர் காணாமல் போனார். அதே மாதிரி நீ வந்து நான் தான் சிஎம்னு சொல்லாத, நான் டெப்டி சீஃப் மினிஸ்டராக வருவேன் அப்படின்றத வந்து நீ சொல்லு அப்படின்னு பவன் கல்யாண் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருந்தார். இப்போது இன்னைக்கு கூட விஜய் ஒரு வீடியோ போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. கொள்கை விளக்க பாடெல்லாம் இந்த தீர்ப்புக்கு பிறகு அவர் போட்டிருக்காரு. தீர்ப்புக்கு பிறகு உற்சாகமாயிருக்காங்க. அதே மாதிரி தீர்ப்புக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கவங்க அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் தானாகவே அவங்க தான் இந்த தீர்ப்புக்கு காரணன்ற மாதிரி அவங்களே அவங்கள வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க தீர்ப்புக்கு காரணன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து சிபிஐ வசம் வந்து இந்த கேஸ் போச்சுன்னா புசி ஆனந்தையும் நிர்மல் குமாரையும் அரெஸ்ட் பண்ணுற பவர் வந்து சிபிஐ கிட்ட வந்துடும். சிபிஐ வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணமா வானாமா அப்படின்றத வந்து Vijay வந்து யார் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும்னா BJP மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் என்னன்னா நாங்கள் வந்து இருபத்தேழு சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் சொல்கிறார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் இருபத்தேழு சதவீத வாக்குகள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஆணவத்தின் வெளிப்பாடு. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்காது அவருடைய வாக்குகள்னு தான் கணிக்கிறாங்க. இந்த அந்த அஞ்சு சதவீதம் வந்து அதிமுக தேஞ்சிக்கிட்டு இருக்கு வாக்கு சதவீதம் அவங்களோடையும். பாஜக இப்போது இல்லவே இல்லை. நயினார் நாகேந்திரன் கூட்டின கூட்டத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் கூட வரல. அண்ணாமலை வந்து ஆயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. அவர் எப்படி ஊர்வலத்தை இப்போ இன்ன நேற்று ஆரம்பித்த ஊர்வலத்தை அவர் எப்படி கொண்டு போவார் அப்படின்ற ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்குது. ஏன்னா எங்கேயுமே கும்பல் கூடாது, அண்ணாமலையும் வரப்போகிறது இல்லை, அண்ணாமலை ஆட்களும் ஆப்சென்ட் ஆவான். அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள் அப்படின்னு ஒரு யாத்திரையை வந்து ஆரம்பித்தது வந்து ஓபிஎஸ் டிடிவி இவங்களோட தயவில் தான் வந்து ஆர ஆரம்பித்தார். அங்கே அவங்க கும்பல் தான் வந்து வந்து நின்று எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தது, ஓபிஎஸும் டிடிவியும். இப்போது அவர் டிடிவியை தனியாக ஆப்ரேட் பண்ணி எடப்பாடிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவை ஆதரிச்சே டிடிவி தினகரன் பேசுகிற அளவுக்கு அவர் போயிட்டார். அந்த மாதிரி ஒரு ட்ராக் வந்து அங்கே போயிட்டுருக்கு. பிஜேபியுடைய வாக்கு சதவீதம் பதினோரு சதவீதம்னு அண்ணாமலை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அது ரெண்டு சதவீதத்துக்கும் கீழே போயிடுச்சு நயினார் நாகேந்திரன் டீமில். ஏன்னா அண்ணாமலை வந்து சுத்தமாக கயண்டுக்கிட்டார். அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்க நிலைமையில் இருக்கார். அவருக்கு எந்த பதவியும் தராமல் பாஜக ஃபுட்பால் விளையாடிட்டு தான் இருக்குது அவரை. ஸோ அந்த அந்த நிலவரங்கள் அப்படி இருக்கும் பொழுது இவர் இருபத்தேழு சதவீதம் வாக்குகள்னால் கிட்டத்தட்ட அதிமுக வாக்குகளை விட, ரைட்டா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து அந்த அணிகள் சேர்ந்து எடுத்த வாக்குகள் அப்படின்னா இருபது ப்ளஸ் பதினொன்று முப்பத்தோரு வாக்குகள் தான். அப்போது கிட்டத்தட்ட அதிமுகவும் தவெகவும் வந்து சீட்டுகளை வந்து சமமாக தான் பிரிச்சுக்க முடியும். ரைட்டா? நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு, அதிமுக பாஜக நூற்றி பதினேழு, இவர் நூற்றி பதினேழு, அப்படி பிரிச்சுக்கிட்டு யார் முதலமைச்சர்ன்ற கேள்வியை வந்து போடாமல் எடப்பாடி முதலமைச்சர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி யார் BJP முதலமைச்சரா எடப்பாடி முதலமைச்சரா, யார் முதலமைச்சர், யார் அதிகம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். ஒருவேளை Vijay அதிகமாக ஜெயிச்சா Vijay தான் முதலமைச்சர், எடப்பாடி துணை முதலமைச்சர், நயினார் நாகேந்திரன் துணை முதலமைச்சராக வருவார். இல்லைன்னா அதிமுக ஜெயிச்சதுன்னா அதிமுக வந்து முதலமைச்சர், Vijay வந்து துணை முதலமைச்சர், நயினார் நாகேந்திரன் துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி தான் பிக்சர் வந்து வரும். அந்த மாதிரி ஒரு பிக்சரை கொண்டு வருவதற்கான ஒரு விஷயம்தான் வந்து இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து இப்போது மாட்டிக்கிட்டாங்க. இவர் Vijay-யோட லாங்குவேஜில் சொன்னால் RSS BJP கைப்பாவைக்கிட்ட CBI விசாரணைன்ற விதத்தில் இவங்க போய் மாட்டிக்கிட்டாங்க. இனிமேல் பட்டினானா இவர் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணுவார். ஆனால் அதுக்கு இனி கோர்ட் அனுமதிக்காது. எந்த கோர்ட்டுமே எந்த கோர்ட்டுமே இனி அனுமதிக்காது. இவர் ஃப்ரீயாக ரோட் ஷோ நடத்துறதுக்கு ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட்டு தடை விதிச்சிருக்கு. அந்த தடையை வந்து இவர் செந்தில்குமார் விச விதிக்கலை. அந்த தடையை விதித்தது வந்து தண்டபாணி பெஞ்ச் தான், மதுரை ஹைகோர்ட் தான் விதிச்சிருக்கு. அந்த தடையை பற்றி இவங்க ஒன்றுமே சொல்லலை. இன்றைக்கி வந்த தீர்ப்புலையும் சொல்லலை, அந்த சுப்ரீம் கோர்ட் வழக்குலேயும் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த தடை வந்து நீடிக்குது. எடப்பாடி தன்னோட பிரச்சாரத்தை கேன்சலே பண்ணிட்டார் கிட்டத்தட்ட. ஏன்னா வீ வீதி ஷோ இல்லாமல் இவங்களால ஷோவை நடத்த முடியல. தனியாக கும்பலை வந்து மைதானத்தில் கூட்டினா அந்த ஆட்கள் வர்ற மாதிரிலாம் தெரியல. அதனால் இவங்களால நடத்தவும் முடியல. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் எடப்பாடி டீம் வந்து கஷ்டப்படுது. ஸோ இந்த கூட்டணி வந்து எப்படி அமையும், யார் முதல்வர்? இருபத்தேழு சதவீத வாக்குகள்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இன்றைக்கி டிக்ளேர் பண்ணுறாரு. அப்போனா இவங்க வந்து தனித்து போட்டியிடுற மூடில் தான் இருக்காங்களா, இல்லை இவங்க தலைமையில் காங்கிரஸ் மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து சேரணும்னு விரும்புகிறாங்களா, இல்லை இவங்க வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட பவன் கல்யாண் அக் அக்ரிமெண்ட் மூலமாக அந்த சைடு போக விரும்புகிறாங்களா? இது ஒரு குழப்பமாக தான் இருக்குது. ஆனால் BJP வந்து விடாது. இது வரைக்கும் எந்த கிரிப்பும் இல்லாமல் இருந்த Vijay வந்து ஒரு கிரிப்போட BJP கையில் CBI விசாரணைன்னு மாட்டியிருக்காரு. அதனால் CBI விசாரணையை வச்சு BJP பண்ணுற டைட் இருக்கு இல்லைங்களா, அந்த பிடியில் வந்து Vijay தானாக போய் BJP ஃபோல்டில் விழுவார் அப்படின்றது தான் ஒரு அரசியல் எதிர்பார்ப்பாக இருக்குது. மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தருன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. காலம் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.